இது என்ன காசு, வெள்ளிக்காசா அப்படின்னு கேட்குறது புரியுது. ஆனால் இது உண்மையிலே பார்த்தோம்னா ராமானுஜருடைய நாமாவளியை சொல்லும் பொழுது ஒரு 108 காயின் இது. இந்த ராமானுஜருக்கு தான் திருவாதிரை அன்று அவருடைய திருவடிக்கும் சேர்த்து அர்ச்சனை செய்யப்படுகிறது. 48 நாட்கள் சொல்வோம், ஆனால் 48 மாதங்கள் இவருக்காக நடைபெறுகின்ற ஒரு அர்ச்சனை இது. ரொம்ப திருவாதிரை அன்னைக்கு நடைபெறும். அப்போ பூஜையில் வச்ச இதை செய்துட்டு இந்த அர்ச்சனை செய்து இதில் இருந்து நமக்கு ஒரு வெள்ளிக்காசு தருவாங்க. இவரை வணங்கும் பொழுது நல்ல ஒரு நிலை ஏற்படும். இவர் வாழ்ந்த மனிதர், ஆதிசேஷனின் அம்சம். மக்களிடையே காணப்படும் ஏற்றத்தாழ்வு, ஜாதி வேறுபாடுகளை எல்லாம் களைய வேண்டும் என்று புரட்சி செய்த மகான். இப்படிப்பட்டவரை நாம் வணங்கினால் நம்முடைய துயரம் நீங்கி நன்மை ஏற்படும், பெருமை கிடைக்கும்.